ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று நாம் சிவபெருமானின் நடமாட்டம் நம் வீட்டில் இருப்பதை குறிக்கும் அறிகுறிகள் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிவபெருமானை மனமுருகி வழிபடக்கூடிய ஒவ்வொரு சிவபக்தரின் வீட்டிலும் சிவபெருமான் குடிகொண்டிருப்பதாகவும், அப்படி சிவபெருமான் தன்னுடைய நடமாட்டத்தை நமக்கு உணர்த்துவதற்காக சில அறிகுறிகளை தென்படுத்துவார் என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படி ஒருவேளை அந்த ஈசனின் நடமாட்டம் நம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா சிவபெருமானாகவே நமக்கு உணர்த்தக்கூடிய மிக முக்கிய ஐந்து அறிகுறிகளை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதனாலேயே இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீங்க ஒரு சிவபக்தரா இருந்தா இந்த வீடியோக்கு லைக் போட்டுட்டு ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவபெருமானின் நடமாட்டம் நம் வீட்டில் இருப்பதற்கான முக்கிய காரணம் என்னவென்று பார்த்தால், நாம் சிவபக்தராக இருந்திருப்பது, அப்படி அல்லது நம் முன்னோர்கள் தொன்று தொட்டு சிவ வழிபாடு செய்து வந்திருப்பது, அல்லது தனிப்பட்ட முறையில் நாம் அதிக ஈடுபாடுடன் சிவபெருமான் மீது அதீத அன்போடும் காதலோடும் அனுதினமும் சிவபெருமானையே நினைத்து கொண்டு வழிபட்டாலும் அந்த சிவபெருமான் மனம் இறங்கி நம் வீடு தேடி வந்து நம் வீட்டில் குடிகொண்டிருப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. வீட்டில் ஈசனின் நடமாட்டம் இருந்தால் நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குமாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலமாக இருந்து வந்த காரிய தடைகள் விலகி காரிய வெற்றி கிடைக்குமாம். அதே சமயம் உங்களுக்கு இருந்த பண பிரச்சனைகள் விலகி செல்வ வளம் பெருகுமாம். உங்களுக்கு இருந்த நோய் நொடிகள் அனைத்தும் விலகி ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்குமாம். சிவபெருமான் தியானத்தின் கடவுள் என்பதை நாம் அனைவரும் அறிந்திருப்போம். அதனால் சிவபெருமான் நம் வீட்டில் இருந்தால் நம் மனதில் இருந்து வந்த குழப்பங்களும் சஞ்சலங்களும் நீங்கி மன அமைதி கிடைக்குமாம். இது போன்ற ஏராளமான விடயங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நண்பர்களே, நாம் முதலாவதாக பார்க்கக்கூடிய அறிகுறி என்னவென்று பார்த்தால் விபூதி வாசனை. சிவன் என்றாலே திருநீறு, திருநீறு என்றாலே சிவன் அப்படி சொல்லும் அளவிற்கு நம்ம சைவ சித்தாந்தத்துல ஒரு கோட்பாடாகவே விளங்குகிறது. அதனால்தான் சிவனையும் திருநீற்றையும் ஒருபோதும் பிரித்து பார்க்கவே முடியாது என்றனர் நம் முன்னோர்கள். எதனால அப்படின்னா, சிவபெருமான் எப்பொழுதுமே தன் உடல் முழுவதும் சாம்பல், அதாவது இந்த திருநீற்றை தான் பூசியிருப்பார் என்பதை நாம் அறிவோம். அதனால் தான் சிவபெருமானின் நடமாட்டம் நம் வீட்டில் இருந்தால் சிவனின் உடல் முழுவதும் பூசப்பட்டிருக்கும் அந்த விபூதியின் வாசனையே நமக்கு முதலில் தென்படுமாம். இதனால் திடீரென்று நம் வீட்டில் விபூதியின் வாசனை அதிகமாக வருவதை உணரலாம். இப்படி திருநீற்றின் வாசனையை நீங்கள் உங்கள் வீட்டில் உணர்ந்தால் கண்டிப்பாக அங்க சிவனின் நடமாட்டம் இருப்பதாகவே அர்த்தம். இந்த அறிகுறி நிறைய சிவபக்தர்கள் வீட்டில் உணர்ந்திருப்பதாக சிவபக்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நான் சொல்கின்ற ஒவ்வொரு அறிகுறியும் உங்கள் வீட்டிலும் தெரிந்திருக்கிறதா என்பதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நாம் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய அறிகுறி என்னவென்று பார்த்தால் பசு மாடுகளின் வருகை.
என்னதான் சிவபெருமானின் வாகனம் நந்தி தேவராக இருந்தாலும் சிவபெருமான் மீது அதீத அன்பு கொண்ட உயிரினங்களில் இந்த பசுமாடுகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகில் வாழக்கூடிய உயிரினங்களிலே மிகவும் மிருதுவான, மென்மையான மற்றும் அதிக இரக்க குணம் கொண்ட உயிரினம் அப்படின்னா இந்த பசுமாடுகள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் தான் இந்த பசுமாடுகளின் கண்களுக்கு தெய்வங்கள் தென்படும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பசுக்களின் குணங்களை ஒத்த ஞானியர்களுக்கும் தெய்வங்கள் தென்படுமாம். அதனால் தான் இந்த பசுக்களை கொன்றால் அவர்களுக்கு ஆயிரம் முனிவர்களை கொன்ற பாவம் வந்து சேரும் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது திடீரென்று உங்கள் வீட்டின் அருகில் பசுமாடுகள் கத்தும் சத்தம் கேட்டாலோ அல்லது அடிக்கடி உங்கள் வீட்டின் வாசலை பார்த்தே நின்று கொண்டிருந்தாலோ சிலரின் வீட்டுக்குள்ளேயே கூட நுழைந்து விடலாம். அங்கு கட்டாயம் சிவனின் நடமாட்டம் இருக்கிறது என்றே அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இந்த பசுக்கள் நம் வீட்டிற்குள் வருவதற்கு ஏராளமான முயற்சிகள் செய்யும். நீங்களே சிறிது நேரம் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் நன்றாக தெரியும். உங்கள் வீட்டின் காம்பவுண்ட் கதவுகளை இந்த பசுமாடுகள் இடிச்சுக்கிட்டே நிற்கும். அதனால் உங்கள் வீடு தேடி வரும் இந்த பசுமாடுகளுக்கு உங்கள் கைகளினால் பழங்களையோ அல்லது கண்டிப்பாக வாழைப்பழங்களை கொடுத்தால் அது அதிக புண்ணியங்களை தருமாம். அடுத்து மூன்றாவதாக பார்க்கக்கூடிய அறிகுறி என்னவென்று பார்த்தால் தட்டான் பூச்சி மற்றும் மின்மினி பூச்சிகளின் வருகை. இந்த தட்டான் பூச்சிகளை ஒரு சில இடங்கள்ல தும்பிகள் அப்படின்னு சொல்லியும் அழைப்பாங்க. அதனால இந்த தட்டான் பூச்சிகளோ அல்லது மின்மினி பூச்சிகளோ உங்க வீட்டுக்கு திடீர்னு வருது அப்படின்னா அங்க சிவனோட நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதிலும் தட்டான் பூச்சிகளை விட இந்த மின்மினி பூச்சிகள் இரவு நேரங்கள்ல நம்ம வீட்டுல வர்றது, அதுவும் நம்ம நைட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண பிறகு அதோட வெளிச்சத்தை காட்டி மின்னிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா ஈசன் உங்களோட வீட்டுல கண்டிப்பா இருக்காரு அப்படிங்கிறதான் அர்த்தம். அதனால் இது போன்ற அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்பட்டால் உடனடியாக சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலனை தரவல்லது. அடுத்து நான்காவதாக பார்க்கக்கூடிய அறிகுறி என்னவென்றால் சிட்டுக்குருவி மற்றும் மைனாக்களின் வருகை. அதிகாலையில் திடீரென்று சிட்டுக்குருவிகளோ அல்லது மைனாக்களோ உங்கள் வீட்டுக்கு வந்து ஒலி எழுப்புவது அல்லது திடீரென்று உடுக்கை அடிக்கும் சத்தமோ கோவில் மணி ஓசையோ உங்கள் காதுகளுக்கு கேட்பது. இன்னும் சிலருக்கு நாதஸ்வரத்தின் இசை கச்சேரிகள் நம் காதுகளுக்கு கேட்பது. இது போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் ஈசன் நம் வீட்டில் இருப்பதாகவே அர்த்தம். அடுத்து ஐந்தாவதாக நாம் பார்க்க போகிற அறிகுறி தான் மிக மிக முக்கியமான அறிகுறியாக சொல்லப்படுது. எவர் ஒருவருக்கு அந்த ஈசனின் அருள் பரிபூரணமாய் இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே இந்த அறிகுறி தென்படுமாம். நீங்கள் இரவில் தூங்கும் போது உங்கள் கனவில் சிவபெருமானே காட்சியளிப்பது, அதாவது சிவபெருமானை நேரடியாகவே உங்கள் கனவில் காண்பது. அப்படி சிவபெருமானே உங்கள் கனவில் தோன்றி ஏதாவது ஒரு பொருளை சுட்டி காட்டுவது அல்லது உங்களிடம் அந்த ஈசன் பேசுவது போன்றோ உங்களுக்கு கனவுகள் தென்பட்டால் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிதான். மேலும் சிலருக்கு சிவன் கோவில்களுக்கு செல்வது போன்றோ அல்லது சிவலிங்கங்களும் கனவில் தெரிவதுண்டு.
இந்த கனவுகள், அதாவது இந்த கடைசி அறிகுறி ஒரு சில சிவபக்தர்களுக்கு மட்டுமே தெரிந்ததாக இதுவரை சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன இந்த ஐந்து அறிகுறிகள் மிகவும் முக்கியமானவை. இது போன்று மேலும் சில அறிகுறிகளும் தென்படுவது உண்டு. இவையெல்லாம் சிவபெருமான் நிச்சயமாக நம் வீட்டில்தான் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் அறிகுறிகளாகும். இந்த பதிவை பார்க்கும் உங்களுக்கும் இது போன்ற அறிகுறிகள் தென்பட்டாலோ அல்லது இன்னும் சில அறிகுறிகள் ஏதாவது உங்களுக்கு தெரிந்ததா என்றும் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.